கமலின் ஒட்டுமொத்த படங்களின் வசூலும் காலி அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. என்னென்னு பார்க்கும்போது, வட அமெரிக்காவில் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து 6.8 மில்லியனுக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து கமல்ஹாசன் நடித்து அங்கு வெளியான அவரோட அனைத்து படங்களின் மொத்த வசூலை விட அதிகம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது superstar Rajinikanth அவர்களுடைய இந்த கூலி படத்துடைய ஒரே ஒரு வசூல், நார்த் அமெரிக்கா வசூல் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய இதுவரையும் அங்கு வெளியான எல்லா திரைப்படங்களுடைய வசூலை விட அதிகமாக. அப்போது வந்து கமலையா எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்குங்க. ஒரு காலத்தில் கமலையா வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு போட்டியாக இருந்தாங்க. அதெல்லாம் 80 காலகட்டத்திலே முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு தலைவரோட அந்த டாமினேஷன் வந்து 90கள்லாம் டாப் கியரில் போயிடுச்சு. அப்புறம் 2000க்கு மேலே நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். அதனால் கமலையாவோட வசூலெல்லாம் இங்கே பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அவர் படங்கள்லாம் அங்கே ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறதே பெரிய விஷயம். இதில் கமலையாவோட படங்களுக்கு வசூலெல்லாம் கேட்டிங்கன்னா எப்படி?